நாங்கள் இப்ப எங்கிற இந்த அமைதியான ஒரு போராட்டம் என்னன்னா, நாங்கள் ஜனாதிபதி கிட்ட சில கோரிக்கைகளை முன்வைக்கோம். அக்கரைப்பற்று ஆதார வைத்தியாலை வைத்தியசாலையில் நடக்கிற சில அநியாயங்கள், அனாச்சாரங்கள், விபச்சாரங்கள், அட்டூழியங்கள் சம்பந்தமாக உண்மைக்குண்மையான வீடியோக்களும் ஆடியோக்களும் போட்டோகளும் ஆதாரத்தோட சில முகநூல்களை வந்துக்கிறீங்க. இதுவரைக்கும் கேட்கிற வைத்திய அத்தியட்சகர் அதுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுத்தா இல்லை. ஒரு நான்கு நாட்களுக்கு முன் மூன்று பேர் சண்டை பிடித்து சுமார் ஐம்பத்தஞ்சு லட்சம் பெறுமதியான பொருட்களை உடைத்திருந்தார்கள். அதையும் அவர் மறைத்திருந்தார். அவர் ஒரு நிறுவனத்தின் தலைவராக இருந்து அவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அந்த அதுக்குரிய ஆதாரங்களை வீடியோட நான் முகநூல போட்டதால எனக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகளும் கொலை அச்சுறுத்தல்களும் அவர் ஆட்கள் தந்து கொண்டிருக்காங்க. இப்படியானவர்கள் மனிதனை உயிரோட முடியாத இந்த நிர்வாகத்தை மாத்தி, இங்கே இந்த நிறுவனத்தில் வைத்தியசாலை தலைவரையும் மாத்தி இந்த மக்களுக்கு சுகாதாரம் இலவான முறையிலே சரியான மருத்துவங்களை சேர்ந்த சேர அளவுக்கோ நல்ல ஒரு நிர்வாகத்தை இந்த ஜனாதிபதி எங்களுக்கு பெற்றுத்தரணும் என்கிறதையும், இங்க நடக்கிற இந்த ஊழல்கள், அநியாயங்களுக்குரிய விடயங்கள், ஆதாரங்கள், ஓடியோக்கள் எங்கள்கிட்ட இருக்கு. அதுக்குரிய விடயங்களை ஜனாதிபதி ஒரு சரியான ஒரு கமிஷன் போட்டு அதுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுக்கணும் என்கிற விடயத்தை நாங்கள் ஜனாதிபதி கிட்ட தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வீரர்கள் ஆளுக்கு ஒரு கத்தியோட ஓடி விரசி கத்தியால குத்த போன இடத்த பல லட்சக்கணக்கான ஒரு மாதிரியான கருவிகள் பாதிக்கப்பட்டுச்சு. அதை பற்றி இந்த அத்தார் அத்தாட்சியர், இந்த வைத்திய அதிகாரி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் மக்களின் உயிர்களை காவு கொள்ளும் அளவுக்கு அத்தாட்சியர், வைத்திய அத்தாட்சியர் மிகவும் ஒரு மனித நேயம் அற்ற முறையில் கடமையை நிறைவேற்றி கொள் நிறைவேற்றிக் கொள் கொள்கின்றார். இதனால் மக்களின் சுகாதாரம் மிகவும் கவலைக்குரியது. இந்த நிர்வாகத்தை நிர்வாகத்தை ஒழுங்கான முறையில் நிர்வகிக்கக்கூடிய நல்லொரு எம்எஸ் எங்களுக்கு இந்த பெரிய அக்கரைப்பற்றுக்கு இந்த வைத்தியசாலைக்கு தந்து விடுமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மக்கள் சார்பாக இந்த வைத்தியசாலையில் மிகவும் மோசமான முறையில் இங்கே உள்ள ஊழியர்கள் நடத்தைகள், நோயாளிகளை அவமதிப்பது, நோயாளிகளை நோயாளிகளுக்கு கஷ்டமான நிலைமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆட்கள் தான் இங்கே காணப்படுகின்றார்கள். உண்மையிலே இங்கே பொத்தில் துவக்கம் முன்னோர் வர மக்கள் இங்கே சேவைக்கு வருகின்றார்கள். அவர்கள் மிகவும் மனவேதனையோடு தான் வீட்டுக்கு சேவையை முடித்து போகின்றார்கள். சேவைகள் மிகவும் மந்தகையில் நடைபெறுகின்றன. அவர் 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 நினைத்தபடியே அவர் இங்கு இந்த சேவையை ஆற்றிக் கொண்டிருக்கிறார். அதனால் அதனால் மக்களின் சுகாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டு மக்கள் மிகவும் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த